ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி காலையில் ஒரு 7:30 மணிலேருந்து மதியம் ஒரு 1:30 மணி வரைக்கும் morning to afternoon routine vlog. இன்றைக்கி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது, எதை எது எந்தெந்த வேலைகள் எப்படி பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இல்லை சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அன்றைக்கி காலையில் ஒரு 5:30 மணி போல் தாங்க வந்து எழுந்திரிச்சேன். எழுந்ததுமே வந்து குளிச்சுட்டு மேலே சுவாமி கும்பிட்டுட்டு வெளியில் வறண்டாலாம் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமே கீழே வெளியில் தெருவாசல் வேலையை பார்க்க வந்து பாப்பா கொஞ்சம் லேட்டாக தான் வந்து பெருக்கி விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து கீழே வந்து கோலம்லாம் வந்து போட்டு விட்டுட்டு செடிக்கெலாம் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மேலே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலைகளை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன்.
இன்றைக்கி வந்து காலையில் ஒரு 7:30 மணிலேருந்து தான் நான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் ஒரு தடவை வந்து தொடச்சி விட்டுட்டேன். இந்த நாள் வந்து திங்கக்கிழமைக்கு செவ்வாய்க்கிழமை, நேற்று செவ்வாய்க்கிழமைங்கிறனால இந்த நாளும் தொடச்சேன். நல்லா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி இல்லைங்களா, அதனால சரி சும்மா ஹாலையும் கிச்சன் மட்டும் வந்து தொடச்சி விட்டுருந்தேன். நைட்டே படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10:30 மணி இருக்கும். தொடச்சி விட்டுட்டு தான் வந்து படுத்தேன். அதுமாதிரி கிச்சனையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. வந்து காலை டிஃபன் மட்டும் தான் வந்து செய்யணும். காஃபி குடித்ததோடு இருக்குது. இன்றைக்கி காலை டிஃபன் வந்து தோசையும் தக்காளி சட்னி தான் வந்து பண்ண போகிறேன். சாப்பிட்டுட்டு நான் ஒரு மதியம் போல் தான் வந்து பார்த்திங்கன்னா படைக்க போகிறேன். மதியத்துக்கு ஒரு 1லேருந்து 2 மணி டைமிங் சொல்லியிருக்காங்க படையல் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி வடை பாயசத்தோட தான் செஞ்சு சமையல் பண்ண போகிறேன். இன்றைக்கி என்னுடைய 2 கொழுந்தனாரும் வராங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி வராங்க. ஒரு சிஸ்டர் கூட வந்து அன்றைக்கி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் கொழுந்தனார் ஃபேமிலி கூடலாம் நீங்கள் பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பேசுவோம் சிஸ்டர். இன்றைக்கி 2 கொழுந்தனாருமே வராங்க. கொழுந்தனார் ஒய்ஃப் வந்து ஊருக்கு போயிருக்கிறாங்க. இந்த ரேஷன் கடையில் வந்து பேர் நீக்கணும்னு சொல்லிட்டு போய் இப்போ ஒரு வாரம் ஆக போகுது. எப்போ வராங்கன்னு தெரியாது. சரி 2 பேருமே இங்கே சும்மா தானே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வர சொல்லியிருக்கிறோம். 2 பேருமே இன்றைக்கி வராங்க. பசங்க வந்து இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்கன்னு எழுந்திருக்கல. காலையிலே குளிச்சாச்சு. இருந்தாலும் சரி நைட்டி தான் போட்டிருக்கேன். சாரீ கட்டலான்ட்டு இருக்கேன். என்ன சாரீ கட்டலான்னு இனிமேல் தான் வந்து பார்க்கணும். இந்த சாரீ தான் வந்து கட்ட போகிறேன். சாரீ கட்டிட்டோம்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். வெளியில் கோயில் போகிற மாதிரி இருந்தேன்னா அப்போ நான் வேறு சாரீ கட்டிக்கலான்ட்டு இருக்கேன்.
வெற்றிக்குட்டியும் அதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். அப்புறம் அவனையும் வந்து குளிப்பாட்டி விட்டுட்டேன். அவன் ஏஞ்சதுமே காலையில் வந்து சாப்பிட்டுட்டு ஹோம்ஒர்க் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். காலை டிஃபன் வேலை வந்து முடிஞ்சது. தோசை தானேன்னு சொல்லிட்டு நான் பெருசாக எதுவும் வந்து வீடியோ எடுக்கல. நேற்று வாங்கின பாக்கெட் பாலில் தான் காலையில் வந்து டீ வந்து போட்டது. இப்போ வந்து பசும்பால் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தது. இனிமேல் தான் வந்து காய்ச்சணும். வெற்றி குட்டி சாதனம்லாம் இன்னும் வந்து குடிக்கல. எல்லாருக்குமே ஒரேடியாக வந்து டீ போடு அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் பால் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சமையல் வேலையை ஒன்று ஒன்றா வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்க போகிறேன். கொஞ்சம் சமையல் வேலையும் அதிகமாக தான் வந்து இருக்குது. அதனால் அப்படியே ரிலாக்ஸாக பொறுமையாக ஒன்று ஒன்றா வந்து செஞ்சிட்ருக்கலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். நேற்று ஈவினிங்லலாம் மார்க்கெட் ரொம்ப கூட்டமாக இருக்குங்கிறதுனால நேற்று போய் எதுவும் வந்து வாங்கலை. இன்றைக்கி காலையிலே வாங்கிட்டு வந்துட்டாங்க. படைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செட்டு பழம்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அது செட்டு ஃபுல்லாக அப்படியே வந்து 150 ரூபா. எல்லா பழமும் வந்து இருக்கும். அப்புறம் அவல் கடல பொரி, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா இஞ்சி இல்லாமல் இருந்தது. அப்புறம் இன்றைக்கி சமையலுக்கு தேவையான காய் மட்டும் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா காய் சுற்றுற இல்லை, எல்லாமே காலி ஆகிடுச்சு. அப்புறம் இந்த பாயசம் வைக்கிறதுக்கு சேமியா, அப்பளம், என்னென்ன திங்ஸ் இல்லாமல் இருந்தது இன்றைக்கி தேவையானது அது எல்லாமே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்களும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த பழ செட்டு மட்டும் ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க. சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா 1-2 வீணாக போனதை வந்து வச்சிடுறாங்க. எப்படி இருக்குன்னு வந்து தெரியலன்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அதில் நான் நினச்ச மாதிரி வந்து அந்த பேரிக்காய் மட்டும் கொஞ்சம் சரியில்லை, ஒரு சைடு வந்து அழுகி போன மாதிரி இருந்தது. அவங்க எப்போ வந்து கவர் போட்டு கட்டி வச்சிருந்தாங்களோ தெரியல. ஒரே ஒரு கவர் இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி விற்பாங்க. நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது, வாங்கிட்டு வர வேண்டியதான். இல்லை இந்த கம்பு, அதுக்கப்புறம் சோளம், கரும்பு, வாழைப்பழம், ஆப்பிள், கொய்யா, பேரிக்காய், வாழைப்பழமும் 2 இருக்குது. அது ஞாபகம் இல்லாமல் எக்ஸ்ட்ரா தனியாக வேறு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மற்றபடி இந்த குட்டி குட்டி பழம்லாம் ஒன்று வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, வருஷம் வருஷம் எனக்கு அந்த பேர் மட்டும் மறந்து போயிடுதுங்க. நானும் விலாகில் வந்து கேட்பேன், கண்டிப்பாக சொல்கிறீங்க, இருந்தாலும் அது மைண்டில் நிற்கவே மாட்டேங்குது. அந்த பழம் குட்டி குட்டி பழம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து இருந்தது. பேரிக்காய் தவிர மற்றது எல்லாமே நல்லா தான் இருந்தது. இதெல்லாமே வந்து அலசிட்டு அதுக்கப்புறமா தான் படைக்கிறதுக்கு வைக்கணும். நேத்தியே தேங்காய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், மறந்துட்டாங்க. நேற்று வாங்கிட்டு வந்துருந்தாங்கன்னா அதுவும் வந்து உடச்சி கீனி ரெடி பண்ணி வச்சுருந்துருப்பேன். வெல்லமும் வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச வெல்லமாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் அது வெல்லம் சீவுற வேலையும் வந்து இல்லை. பூர்ணம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கடலை பருப்பு பூர்ணமாக இல்லை வேர்க்கடலை பூர்ணமான்ட்டு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்ததுனால நான் வேர்க்கடலை கூட நேற்று வறுத்து வைக்கல. இந்த வேலைகளில் இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலைகள் தான் இதெல்லாம். நேற்றே முடிச்சிருந்தேன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிருக்கும். இருந்தாலும் டைமிங் இருக்குது, அப்படியே ரிலாக்ஸாக தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். டீ கொதிச்சிருக்கிற கேப்பில் வந்து அடுப்பில் பருப்பு வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பருப்பு கூட எப்போதுமே நான் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வேக வச்சிருவேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் வந்து பண்ண போகிறேன். அது வந்து நல்லா கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் போட்டு விட்டுருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாலும் வந்து கொதிச்சிட்டு இருந்தது. அதை இறக்கி வச்சுட்டு சுண்டலையும் வந்து அடுப்பில் வச்சுட்டு போகிறேன். அது ரெண்டும் வந்து வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பொறுமையாக வந்து நான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு அடுப்பு தான் எரியும். நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போது நிறைய சிஸ்டர் வந்து சொல்கிறீங்க, முதல்ல கேஸ் ஸ்டவ் வாங்குங்க வாங்குங்கன்னு. கேஸ் ஸ்டவ் வாங்கணும் தான் சிஸ்டர். ரெண்டு ரீசன், ஒன்று இப்போதைக்கு வாங்குற சூழ்நிலை இல்லை. இன்னொரு ரீசன் மெயினாக அந்த இன்னமும் மாற்றாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அது என்னோடய ஹஸ்பண்ட் அவங்க பேச்சுலராக இருக்கும்போது வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டலாமே, இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஓட்டலாமே அப்படிங்கிறனால தான் இது மாற்றாமல் வச்சுருக்கிறேன். இருந்தாலும் வாங்கிடணும் தான் கூடிய சீக்கிரம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதுக்காகவே கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருக்கிற மாதிரி தான் இருக்குது. சீக்கிரம் எழுந்திருக்கிறது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, அதுவும் நல்ல ஒரு ஹேபிட்டு தான். இப்படி தாங்க என்ன நானே கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கிறது அதை இதையும் நினச்சி. என்னால் கூடிய சீக்கிரம் வந்து 3 பர்னர் உள்ள ஸ்டவ் தான் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. கண்டிப்பாக சீக்கிரம் வந்து வாங்கிடுறேன். பார்த்திங்கன்னா டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கையிடவே வந்து சமையலுக்கு தேவையான எல்லா காய்கறிகளும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தாங்க ஒரு 11:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், உளுந்து வடை, பாயாசம், 2 வகையான கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் தான் வந்து பண்ணுறேன். அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரசம் வைக்கணும். ரசத்துக்கு தக்காளி மட்டும் முழுமையாக வச்சுருக்கிறேன். மற்றது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணோம்னா வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆல்ரெடி நான் பருப்பும் வேக வச்சுருந்தேன், கொண்டக்கடலையும் வேக வச்சுட்டேன். ஏன்னா ஒன்று இந்த காயை கட் பண்ணிவிட்டு அவர்கிட்ட பேசிட்டு டிவி பார்த்துட்டு வந்து பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வச்சு வேக வச்சுட்டேன். கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வெந்துருச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து நம்ம பருப்பு சேர்க்க முடியாது. குழம்புலாம் வந்து கூட்டி வச்சு காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா கடைசியாக தான் பருப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கணும். நான் பருப்பு கூடயே உருளைக்கிழங்கு வந்து சேர்த்ததுனால அது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாலாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா கடைசியாக தான் சேர்த்துட்டு ஒரு 2 பரட்டு பரட்டிட்டு இறக்கிடணும். பருப்பு தண்ணி வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன் ரசத்துக்காக. இன்றைக்கி பருப்பு தண்ணி கொஞ்சம் நிறைய ஊற்றி தான் வந்து ரசம் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு வேக வச்சு அதை வடிகட்டி வச்சிட்டோம்னா அதை மட்டும் தண்ணி வடிச்சிட்ருக்கும். அதுக்கப்புறம் ஒலைய வச்சு விட்டுடுவேன். சாம்பார் தாளிச்சு விடணும்.
அது ரெடி
பண்ணிகிட்டு இருக்கிற கேப்பில் வந்து சாம்பாருக்கு புளி ஊற வச்சுட்டு ரசத்துக்கும் வந்து கூட்டி வச்சுட்டு உள்ள என்னது முட்டைக்கோசு வெந்துருச்சு, அது வந்து வடிகட்டி வச்சுருக்கிறேன். சாப்பாடு வேகணும். அது வந்து கொதிச்சிட்டதுக்கப்புறமா இந்த சின்ன அடுப்பில் மாற்றி வச்சுட்டு பெரிய அடுப்பில் வந்து சாம்பார் கூட்டி வச்சுருவேன். அது கொதிச்சிட்டு இருக்கிற கேப்பில் சாப்பாடு வெந்துட்டு இருக்கிற கேப்பில் போய் எருக்கம் பூ வந்து பிரிச்சுட்டு வரணும். அப்புறம் இந்த வருஷம் தாங்க ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டில் வந்து மஞ்சளில் வந்து விநாயகர் உருவம் வந்து பண்ணி விநாயகர் சதுர்த்தி வந்து நாங்கள் கொண்டாட போகிறோம். எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வீட்டில் இருந்த வரைக்கும் சரி, கல்யாணம் ஆகி வந்து மாமியார் வீட்லேயும் வந்து சரிங்க, விநாயகர் வாங்கி வச்சு படைக்கிற பழக்கம் வந்து கிடையாது. நானும் எத்தனை வருஷமாக அப்படியே தான் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். மஞ்சளில் மட்டும் சும்மா அப்படியே கோபுரமாக விநாயகர் மாரி வந்து பிடிச்சி அதை தான் வந்து விநாயகர் மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சு கும்பிட்றது. நம்ம வீட்டில் வந்து சுண்ணாம்புலான விநாயகர் சிலை ஒன்று வச்சுருக்கிறேன். அதுமாரி வந்து எருக்கம் வேரில் பண்ண விநாயகர் வந்து வச்சுருக்கிறேன். இந்த விநாயகர்லாம் வச்சு தான் வந்து நான் விநாயகர் சதுர்த்தி வந்து நான் கும்பிட்றது. இந்த வருஷம் எனக்கு ஏதோ ஒரு டக்குன்னு ஒரு ஆசைங்க தோணுச்சுங்க, மஞ்சளில் விநாயகர் வந்து ஒரு விநாயகர் உருவம் வந்து பண்ணி நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினா என்ன அப்படின்னு வந்து டக்குன்னு தோணுச்சு. அதை தான் வந்து அப்புறம் சாதனாட்ட சொன்னேன். அவளை வந்து அவளுக்கு இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டுங்க, சரிம்மா நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். யூடியூப் பார்த்து தான் வந்து பண்ணேன். அதான் அவள் செய்கிறது அப்பப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு நான் சமையல் வேலை தாங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். டேரெக்டாக வாய்ஸ் கொடுக்கலான்ட்டு தான் வந்து நான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணினேன். அப்புறம் அவங்க வீட்டில் இருக்கனால பசங்களாக இருக்கிறனால டிவி வந்து போட்டு பிடிச்சதை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சத்தத்தோட நம்ம டேரெக்டாக பேசி வீடியோ எடுக்க முடியாது. அப்பப்போ வந்து டிவி ஓடாத டைமில் மட்டும் அப்படியே டேரெக்டாக பேசியிருந்தேன். மற்ற டைமில் வாய்ஸாக வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. எருக்கம் பூவும் வந்து பார்த்திங்கன்னா நேத்தியே வந்து பிரிச்சுக்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஏதோ கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுங்க, போகிறதுக்கே வந்து அது தோணலை. சரி இன்றைக்கி இவங்க இருப்பாங்க, இவங்களை கூட்டிகிட்டு போய் வந்து பிரிச்சுக்கலான்ட்டு அப்புறம் நேற்று பெருக்கலை, அது பிரிச்சுட்டு வரணும். சாம்பார் கூட்டி வச்சிட்டோம்னா அந்த அடுப்புலேயும் வந்து ஒலை வச்சுருக்குறோம். சாதனா வந்து பார்த்துக்க சொல்லிவிட்டு நானும் அவரும் தான் வந்து போய் வந்து எருக்கம் பூ வந்து பிரிச்சுட்டு வந்தோம். இங்கே பக்கத்தில் நிறைய எருக்கம் செடியெலாம் இருக்குங்க, பூ நிறையா இருக்குது. வெளியில் கடையில் வாங்கினோம்னா வந்து 20 ரூபா 30 ரூபான்னு வந்து சொல்கிறாங்க. இதே வந்து வெள்ளை எருக்கம் வந்து 60 ரூபா 70 ரூபான்னு சொல்கிறாங்க மாலை. அதுக்கு நம்ம இங்கே பக்கத்துலேயே நிறைய இருக்குது. கொஞ்சம் நேரம் தான் போய் பிரிச்சுட்டு வந்து அது மாலை கட்டுறதெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் தான் ஆகும். அதுக்கு எதுக்கு வேஸ்ட்டாக செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எப்போதுமே வந்து நானே பிரிச்சுட்டு வந்து மாலை கட்டி போட்டுறது. அவங்களுக்கும் காலையிலேருந்து கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருந்ததுங்க. அவங்க அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும் ஆகட்டும்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அவங்களுக்காக தான் கொஞ்சம் வெயிட்டிங்கு.
விநாயகராக வந்துடும்ல ஃபேஸு. வந்தாலும் வரலனாலும் அதுதான் விநாயகர். நாம் அப்படி தான் ஏற்றுக்கணும். ஓகே, ஆ
ரெண்டு பேரும் செஞ்சுக்க வேண்டியதான். திருப்பி செய்ய வேண்டியதான்.
திருப்பிலாம் செய்ய வேணாம். செய்ய ஸ்டார்ட் பண்ணி வச்சு திருப்பி இது கலைக்கக்கூடாது.
அப்படிலாம் இல்லை, நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்க வேண்டியதான். இதில் என்ன இருக்குது?
வயிறு இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கணுமா? கரெக்டாக தான் இருக்குது. தொப்புள் வைக்கணும். அப்போ ஒரு சீக்குச்சி உடச்சி எடுத்துட்டு வாடா மேலே போய். உன் கை கட்டுற தூரத்தில் தான் இருக்கு. ஓடு.
சாமிக்கு இது பண்ணலனா
ஏன் சீ குச்சி எதுக்கு?
கண்ணு வைக்கிறதுக்கு, அப்புறம் அந்த இதெல்லாம் டிசைன் கொடுக்கறதுக்கு.
ஒரு வாட்டி தாங்க யூடியூப்பில் வந்து பார்த்தேன், கடகடன்னு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவளுக்கு இந்த ட்ராயிங் இதெல்லாம் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க, நல்லா வந்து பண்ணுவேன்.
அவன் கையெடு. ஏ அழகாக வருதுடா. காலுக்கு அந்த இது பாதம் பார்த்து பார்த்து.
இந்த இதில் வச்சுக்கோ, பிள்ளையார் செய்கிறது எப்படின்ட்டு பார்த்துட்டு செய்.
அதை யூடியூப்பில் பார்த்து தான் செய்கிறா.
அதுதான் இதில் போட்டு விட்டா அது மட்டும் ஓடும்ல.
இதெல்லாம் பார்த்துக்கிட்டா ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டாலே செல்லக்குட்டி சூப்பராக செஞ்சிடும். நம்ம
அடுப்பு வேலையை வந்து அப்படியே சிம்மில் வச்சுட்டு சாதனாவை பார்த்துக்க சொல்லிவிட்டு நானும் அவரும் இந்த எருக்கம்பூ பறிக்கிறதுக்காக தான் வந்திருந்தேன். கொஞ்சம் பயத்தோடு தாங்க வந்து பறிச்சிட்டு இருந்தேன். ரோட்டோரமாக தான் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு நான் ரெகுலராக போயிட்டு போயிட்டு வர வழி தான். இந்த புதர்லேருந்துலாம் நிறைய தடவை வந்து பாம்பு வெளியில் வரதெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. அதனால தான் அந்த பயத்தோடு தான் வந்து பறிச்சுக்கிட்டே இருந்தேன். எருக்கம் பூ பறிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறத்துக்கு முன்னாடி இலையும் அதுக்கப்புறம் வெத்தலையும் ஒரேடியாக வந்து பறிச்சுட்டு போயிடலாமேன்ட்டு அதை தான் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இல்லை இல்லை இதுக்காக இன்னொரு தடவை வந்து கீழே இறங்கி வரணும்.
அம்மா வரத்துக்குள்ளே ஃபினிஷ் பண்ணிட்டா பாரு. வாவ், ஏய் செம்மையாக வந்திருக்கு தனங்க. ஃபேஸ் அழகாக வந்திருக்கு. ஏன் இன்னும் வந்து இது இன்னும் வளையவே இல்லை?
எது?
இது
இதுவா?
ஆ
அது ரொம்ப மெலிசா இருக்குது, உடையுது.
கொஞ்சம் மொத்தமாக வெயிலாயிட்டா. காலுக்கு அந்த இது
மொத்தமாக வைக்கிறோம்.
சூப்பராக பண்ணி வச்சுட்டு என் தங்கம். செல்லக்குட்டி வா, உனக்கு ஒரு வேலை வச்சிருக்க முடியாங்க. இங்கே வாங்க. இது இருக்கு இல்லையா, இந்த பூ இருக்கு இல்லையா, இதை எடுத்துட்டு இது இருக்கு பாரு, இந்த பூ எடு. இந்த சுற்றிலாம் இருக்கிற இலையெல்லாம் எடுத்துட்டு இந்த பூ மட்டும் இங்கே பாரு, இப்படி தனியாக எடுத்தால் வரும். இதை மட்டும் எடுத்து எடுத்து கொடுங்க. இப்படி வைங்க. உங்களுக்கு ஒரு வேலை. செல்லக்குட்டி வேலை செய்துட்டு நல்லா உட்காந்துக்கடி, நல்லா உட்காந்துக்கோ. அம்மா போட்டு தரேன். நல்ல பிள்ளை.
ஹோம்ஒர்க் இருக்கு.
ஆ சரி சரி பரவாயில்ல, ஈவினிங்காக கூட நான் அம்மா ஹெல்ப் பண்ணுறேன்.
கடுகு
என்னமோ கடுகு வேணுமா?
கடுகு
இந்த வர நம்மள்ட்ட குட்டி கடுகு தான்டா இருக்குது, பெருசு இல்லைடா.
அதான் இதுதான்.
குட்டி கடுகு.
இந்த தரேன். அழகாக பண்ணு, கீழே வைக்காதீங்க. சாமிக்கு போடுறது நியூஸ் பேப்பர்லேயே வைங்க.
கை என்ன ஆகுது?
அது ஒன்றும் ஆகாது, நம்ம நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம் சோப் போட்டு. சரியா? அது பண்ணிவிட்டு புக்ஸ்லாம் எடுத்து வைமா, சித்தா வந்துடுவாங்க. நம்ம ஈவினிங்காக அம்மா ஹோம்ஒர்க் சொல்லித்தரேன். அம்மா ஃப்ரீ ஆகிடுவேன்.
இப்போவே எழுதணுமா? அம்மாவுக்கு வேலை இருக்கும்போது நான் எப்படி சொல்லிக் கொடுப்பேன்?
எல்லாம் எனக்கு தெரியும். அதில்
எல்லாமே உனக்கு தெரியுமா? சரி எழுதி ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிடு. இப்போ சித்தா வந்துடுவாங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன்.
அந்த இங்கிலீஷ் மட்டும் அனுப்பிச்சுடுங்க. நான் ஆஹா, லேப்டாப்லேயே.
ஃபோன் தரேன், எம்சிபி பார்த்து எழுது. சரி நீ லேப்டாப் ஆன் பண்ணி நான் எம்சிபி பார்த்துக்கோ என்ன ஹோம்ஒர்க் அனுப்பிச்சிருக்காங்க. சரியா? கடுகு தானே அம்மா வேணும்? பாட்டிலோட தரேன். எது பெருசாக இருக்குன்னு பாரு. எப்படி கரெக்டாக பண்ணுறீங்களா? இருங்க இருங்க இருங்க, ஒரே இடத்துல வைக்காதடி, இப்படி வைடி. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதெல்லாம் இங்கே.
ஆ இது எங்கே பாரு, இது இப்படி ஓப்பன் பண்ணினா அதுக்குள்ளே தான் அந்த பூ இருக்குது, அதை எடுக்கணும். பற்றி எங்கே பாரு, ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பூ இருக்குது பாரு. ஃபேன் போட்டு விடவாடி, வேர்க்காம இருக்கும். இங்கே பாரு, இப்படி ஓப்பன் பண்ணினா இங்கே பாரு பூ வந்துச்சு பாரு. அந்த அப்புறம் அந்த பூ மட்டும் எடுத்துங்க வை, இப்படி ஓரமாக வை.
அதே மாதிரி வைக்கணுமா?
ஆமாண்டி தங்கம், இப்படி ஓரமாக வைடி, குப்பையோடு சேர்த்து வைக்காதடி. இதெல்லாம் எடுடி.
ஆ நீங்கள் தானே.
ஏஹ இது எடுக்க சொன்ன அம்மா ஃபோன் கையில் வீடியோ எடுத்துக்கிட்டே பண்ணுறதுனால எனக்கு சரி வரலன்ட்டு உங்களுக்கு சொல்லி தான் காமிச்சேன். இந்த இப்படி எல்லாத்தையும் எதை எடுத்துட்டீங்கன்னா இதே மாதிரியே இருக்கணும். நல்ல பிள்ளை. ஃபேன் போடுவாடி, உன் பக்கம் திருப்பவாடி. பிள்ளைக்கு வேர்க்குதே, செல்லக்குட்டிக்கு வேர்க்குதே. இது என்னடி ஓட்ட ஃபேன், ஓடவும் மாட்டேங்குது ஒன்றும் மாட்டேங்குது. ஆ வருதாடிப்பா. சரி.
இன்றைக்கி ஆளுக்கு ஒரு வேலையை வந்து பிரித்து கொடுத்துட்டேங்க. சாதனாவை வந்து விநாயகர் வந்து செய்ய சொல்லிவிட்டு வெற்றிக்குட்டிக்கிட்ட அந்த எருக்கம் பூ தனித்தனியாக பிச்சு தர சொல்லியிருந்தேன். சாதனாப்பா தான் வந்து அதை கட்டி தர சொல்லியிருந்தேன். அவங்க அதை கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையானது எல்லாமே அவங்கள ரெடி பண்ண சொல்லிவிட்டு மாரி சின்ன சின்ன வேலைகளை வந்து பசங்க அவங்களையும் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொன்னால் நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை ஈஸியாக வந்து முடியுங்க. குடும்பத்தோடு நம்ம செய்யும் போது அது ஒரு தனி ஒரு சந்தோஷம் தான், நல்லாயிருக்கும். அப்புறம் ஃபஸ்ட் டைம் எங்கள் சாதனா வந்து பண்ண விநாயகர் வந்து எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். மஞ்சள் விநாயகர் ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தா. எனக்கு வந்து இந்த விநாயகரை பார்க்கும்போது பால விநாயகர், அதாவது குட்டி குழந்தை விநாயகர் மாரி வந்து தெரிஞ்சுது. அந்த ஃபேஸில் வந்து பார்க்கும்போது முகம் வந்து சிரித்த முகம் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தா. ஏதோ கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தா ரொம்பவே நல்லா வந்திருந்தது. நான் இந்த அளவுக்கு வரும்ன்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கால் பாதம்லாம் வச்சுருந்தா அது சரியாக என்னன்னு தெரியல, நிற்கல. அது தனியாக கலண்டு கலண்டிட்டு வந்தது. சரி வேணாம், விநாயகர் வந்து சப்பளம் போட்டு உட்காந்துருக்கிற மாரி அப்படின்னு நினச்சிப்போன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடுறேன் அப்படின்ட்டு நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு கடகடன்னு சமையல் வேலையை வந்து முக்கால்வாசி வந்து முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் சித்தெல்லாம் வந்துட்டாங்க. இந்த தேங்காய் வேலையும் அதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலெல்லாம் நான் நேற்றே பண்ணியிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு வேலை ஈஸியாக இருந்திருக்கும். என்னால் வந்து எனக்கு அது பெருசாக தெரியல. நான் தேங்காய் அவங்க உடச்சி கிண்டி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதுனால ஈஸியாக இருந்தது. அப்புறம் அவங்க சித்தா வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நான் வந்து காஃபி போடலான்ட்டு தான் அடுப்பில் பால் வச்சுருந்தேன். அவங்களுக்கு மட்டும் ஆற்றி கொடுத்துட்டு மீதி இருக்கிற பாலை வந்து பாயசம் தான் வந்து வைக்கணும். ரெண்டு சித்தாமும் வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சிங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சித்தா சித்தான்னு சொல்லியே பழகிடுச்சிங்க. சித்தப்பாவை சித்தா தான் பசங்க கூப்பிடுவாங்க. பசங்க கூப்பிட்ற மாதிரி நானும் அது மாதிரி கூப்பிட்டு பழகிட்டேன். கொழுந்தனாக இருந்தாங்க.
அவங்க வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வந்ததுமே எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் அவங்களுக்கு காஃபிலாம் போட்டு கொடுத்துட்டு அப்படியே பேசிக்கிட்டு சமையல் வேலை பார்த்துட்டு இருந்தோம். சாதனா அப்பா வந்து பார்த்திங்கன்னா அந்த இறக்கம் பூ தான் வந்து மாலை கட்ட சொல்லி நான் அவங்கள அது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு வேலையை வந்து பண்ணினதுனால கொஞ்சம் வேலை சீக்கிரமாக 1 மணிக்குள்ளேயே வந்து முடிச்சிட்டேன். ராகுகாலம் 12, 1:30, 1:30 மணிக்கு மேலே தான் சாதனாப்பா படைக்கணும்னாங்க. சாதனாப்பா அந்த எருக்கம் பூ வந்து மாலை கோத்திட்டு இருந்தாங்க. வெற்றிக்குட்டி அதை எடுத்து வச்சிருந்தனால அவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இது கோத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அருகம்புல் இருக்குது. அருகம்புல் வந்து எனக்கு மாலை கட்டுறதுக்கு நேரம் இல்லை. அதனால் வந்து அதை சும்மா அப்படியே ரெண்டு சின்ன சின்ன கட்டு மாரி வந்து கட்டி கொடுத்துருங்கன்ட்டு அப்புறம் அதை வந்து அந்த வேலையை அவங்க பார்த்துக்கிட்டாங்க. சமையல் வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறமா வந்து வடைக்கு வந்து கிரைண்டரில் உளுந்தை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டைக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பிடி கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை. பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்தது. கடலைப்பருப்பில் செய்யலாமா, தேங்காய் வேர்க்கடலை வச்சு பண்ணலாமான்ட்டு கொஞ்சம் குழப்பத்தில் இருந்தேன். அப்புறம் சாதனா வந்து எனக்கு கடலைப்பருப்பு வேணாம், தேங்காயில் பண்ணுங்க அப்படின்ட்டு வேர்க்கடலை வச்சு அப்புறம் அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இது பிடி கொழுக்கட்டைக்கு ஃபஸ்ட்டே மாவு வதக்கி வச்சுட்டேன். சாதனா அப்பா கிட்ட எப்படி பிடிச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து 2-3 இது கொழுக்கட்டை பிடிச்சி காமிச்சிட்டு மீதி அவங்கள வந்து பிடிக்க சொல்லிட்டேன். அப்புறம் நான் அந்த பூர்ணம் வச்ச கொழுக்கட்டைக்கு நானும் சாதனா தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நான் இந்த மோல்டில் வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். சாதனா வந்து இந்த மாவு வாங்கும்போது அந்த அச்சு தனியாக கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதில் வந்து அவள் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவளுக்கு அது ஆசையாக இருக்குது, நான் அது பண்ணுறமான்னு சொல்லிட்டு அவள் பண்ணிகிட்டு இருந்தான். அவங்க வந்து பிடி கொழுக்கட்டை பிடிச்சி இட்லி பானையில் வைக்க சொல்லிட்டு அவங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பூர்ணம் ரெடி பண்ணது அவங்களும் வந்து அவங்க கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக வந்து அவங்கள உருண்டி கொடுத்துட்டதுனால இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வேலையை வந்து முடிச்சாச்சு. கொழுக்கட்டை வேலை எப்போதுமே நான் கடைசியாக தான் வந்து பண்ணுவேன். எனக்கு கொஞ்சம் சுட சுட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா, அதனால தான் கடைசியாக அந்த வேலையை வந்து வச்சுக்கிறது. கொழுக்கட்டை வந்து அந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இதில் வடை தான் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். நான் சமையல் வேலையை வந்து செஞ்சுக்கிட்டே சேர சேர எல்லா பாத்திரத்தையும் வந்து விளக்கி வச்சுட்டு தாங்க இருந்தேன். எனக்கு சமைக்கும் போது கிச்சன் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். நான் அந்த வேலையை தான் வந்து எப்போதுமே வந்து பண்ணுவேன். அது கைவிட்டு செஞ்சுட்டு தான் இருந்தேன். கொழுக்கட்டை வந்து வெந்துருச்சு. இதை மாதிரி தான் இட்லி பானையிலோட அப்படியே வச்சுட்டு போகிறோம், சூடாக இருக்கட்டும்ன்ட்டு. நான் இந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது சாதனா அந்த மாலைலாம் கோத்துட்டு அதுக்கப்புறமா படைக்கிற இடத்துல வந்து சரி பண்ணாங்க. அதாவது சாமி படங்களுக்கு பூவெலாம் வச்சுட்டு விளக்கு கேனெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
இன்றைக்கி சமையல் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொல்லிவிட்டு என்னால் செஞ்சதை வந்து காமிச்சிடுறேன். நான் கடைசி அந்த குக்கரில் வேக வச்ச அந்த சுண்டலில் தண்ணி வடிக்கிட்டு அதிலே தாளிச்சிக்கிட்டேன். சுண்டல், அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை, ரசம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா, முட்டைக்கோஸ் பொரியல். இதை கடைசி அந்த வடை போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் மாவு போண்டா மாதிரி உருட்டி போட்டிருந்தேன். பருப்பு தாளித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பாயசம், வெண்டைக்காய் சாம்பார். நான் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா சமையல் எப்போதுமே வச்சு படைப்பேன். நான் இன்றைக்கி சமைச்சிட்டு இருக்கும்போது வெற்றிக்குட்டி வந்து ரொம்ப பசிக்குதுமான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். குழந்தை பசிக்கு பசிக்குன்னு சொல்கிறதுனால சரி வேணாம், நம்ம பழம் கொழுக்கட்டை மட்டும் வச்சு படைச்சிக்கலாம், சாப்பாடு வந்து வச்சு படைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவனுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அவன் முன்னாடியே சாப்பிட்டுட்டான். நல்லா சமைச்சதை எதுவும் வச்சு படைக்கலை. வெறும் பழங்களும் கொழுக்கட்டை சுண்டல் மட்டும் தான் வச்சு படைச்சேன். பாயசம் வச்சு படைச்சிட்டேன். சமையல் வேலையோட எனக்கு கிச்சன் வேலையை வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிச்சு. 1 மணி போலெல்லாம் வந்து முடிச்சிட்டேங்க. 1:30 மணிக்கு மேலே தான் வந்து படைக்கணும். அதனால் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் படைக்கிறதுக்கு எல்லாம் சரி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து போச்சுங்க. எங்கள் கொழுந்தனாரெலாம் வந்ததில் இன்னும் ரொம்ப சிறப்பாகவே நல்லா போச்சு. அங்கே அப்புறம் நல்லபடியாக வந்து படைச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்து அப்புறம் அவங்க நைட்டு போல் தான் வந்து கிளம்புனாங்க. இன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரொம்ப ஹாப்பியாக போச்சு. இன்றைக்கி இந்த ஒரு சந்தோஷமான ஒரு விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.